இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். திருப்பத்தூரிலே ஒரு பெரிய ஆஸ்பத்திரியும் ஒரு பெரிய கிறிஸ்தவ குருகுலமும் ஆரம்பிக்கப்பட்டு அநேகம் பேருக்கு அங்கே அருமையான சிகிச்சை அளிக்கப்பட்டு சுவிசேஷம் சொல்லப்பட்டது. பெரிய அண்ணன் என்று அன்புடன் அழைக்கப்பட்ட இந்தியாவைச் சேர்ந்த ஜேசுதாசன் அவர்களும் சின்ன அண்ணன் என்று அழைக்கப்பட்ட ஏர்னஸ்ட் ஃபாரஸ்டர் பேட்டன் ஆகிய இருவரும் இங்கிலாந்தில் மருத்துவம் படிக்கையில் கூடி ஜெபம் பண்ணுவார்களாம். அவர்கள் படிப்பு முடிந்தவுடன் நான் இந்தியாவிற்கு திரும்பிச் சென்று ஊழியம் செய்ய விரும்புகிறேன் என்று ஜேசுதாசன் சொன்னார். அப்பொழுது பேட்டன் தானும் இந்தியா வருவதற்கு விருப்பம் தெரிவித்தார். பின்பு தனது சொத்துக்களை எல்லாம் விற்று பேட்டன் ஜேசுதாசன் அவர்களுடன் இந்தியாவிற்கு வந்தார். அவர்கள் ஊழியம் செய்வதுதான் தேவ சித்தம் என்பதை அறிந்தனர். ஆனால் எந்த இடத்தில் ஊழியம் செய்ய வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் உண்மையாகவே தேவனது சித்தத்தை அறிந்து கொள்ள விரும்பினார்கள். ஆனால் அவர்கள் தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறார்களா என்பதை அறிய தேவன் அவர்களை சோதித்தார். அவர்கள் திபெத்தில் சாது சுந்தர் சிங் மாதிரி ஊழியம் செய்யலாம் என்று முயற்சித்தார்கள். ஆனால் முயற்சி தோல்வியானது. வட இந்தியாவில் எங்கேயாவது ஊழியம் செய்யலாம் என்று முயற்சித்தார்கள். ஒரு இடமும் அமையவில்லை. கடைசியாக இரண்டு பேரும் தீர்மானித்தது என்னவென்றால், ட்ரெயினில் பிரயாணப்பட்டு டெல்லியிலிருந்து இந்தியா முழுவதும் சுற்றி வருவோம். எந்த இடத்தை தேவன் காட்டுகிறாரோ அந்த இடத்தில் நாம் மருத்துவ ஊழியத்தை ஆரம்பிப்போம் என்று சொல்லி உமக்கு சித்தமான இடத்தை காட்டும் என்று ஜெபித்து தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். வட இந்தியாவிலிருந்து கல்கத்தாவிற்கு வந்தனர். விசாகப்பட்டினம் வழியாக சென்னைக்கு வந்தார்கள். சென்னையிலிருந்து தெற்கே போகும்போது திருப்பத்தூர் அருகே ட்ரெயின் விபத்திற்குள்ளானது. விபத்திலே கை கால்களை இழந்தவர்கள் எல்லோரும் மருத்துவ உதவிக்காக அலறினார்கள். உடனே ஜேசுதாசனும் பேட்டனும் மருத்துவ முகாமை போல ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி அவர்களுக்கு சிகிச்சையை அளித்தார்கள். அப்பொழுது தேவன் அவர்களோடு பேசினார். இதுதான் நான் உங்களுக்கு ஏற்படுத்தின இடம், இதிலே என் ஊழியத்தை ஆரம்பியுங்கள் என்று. அப்போதுதானே திருப்பத்தூரிலே அவர்கள் தங்கள் ஊழியத்தை ஆரம்பித்தார்கள். ஆம், என கருமையானவர்களே, நமக்காக பரலோகத்தை விட்டு மனிதனாய் பிறந்து பாவத்தை சுமந்து அத்தனை அருவருப்புகளையும் சகித்து தன்னை ஒப்பு கொடுத்து பிதாவின் சித்தம் என்னவென்று கேட்டு அதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தாரே. அவருடைய நாமத்தை சுமந்து கொண்டு கிறிஸ்தவர்கள் என்று பேர் பெற்றிருக்கிற நாம் இன்றைக்கு நம்மை கர்த்தருக்கென்று முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும். கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் அல்ல, உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் இரத்தம் சிந்தி இரத்தத்தின் வல்லமையை நம்புகிற ஒவ்வொருவருக்கும் பாவத்திலிருந்து விடுதலையையும் ஜெயத்தையும் கொடுத்து அவர்களை பரலோகத்திற்கு அழைத்துச் செல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவ சித்தம் செய்வது என்பது ஒன்றே தேவனை பிரியப்படுத்தும். தேவ சித்தம் செய்யும் போது ஆத்துமாவிலே சந்தோஷம் உண்டாகும். எனவே ஒவ்வொரு நாளும் தேவனிடம் ஜெபித்து, பிதாவே, என் சித்தத்தை விட்டுவிட்டு உமது சித்தத்தை செய்ய எனக்கு பலன் தாரும் என்று நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிறீங்களா அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாக நீ பூமியிலே வந்து கர்த்தாவே அநேக பாடுகளை பட்டு கர்த்தாவே ரட்சிப்பை கொடுத்தீர் ஆண்டவரே. உம்மை பின்பற்றுகிற நாங்களும் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, எங்களுடைய சுய சித்தத்தை கர்த்தாவே செய்யாதபடி, எங்களுடைய இஷ்டப்பட்ட காரியங்களை அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே நாங்கள் நடக்க நடப்பிக்காதபடி ஆண்டவரே தேவ சித்தம் இன்னதென்று அறிந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.